நெஞ்சம் ஆனந்த பூங்கோப்பு வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை இது நான்கு மறை தீர்ப்பு வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை இது நான்கு மறை தீர்ப்பு பனை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும் நம்மை வாழவிடாதவர் வந்து நம் வணங்கிட வைத்து நம்மை விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்துங்கிடும் செய்த தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தின் உயிர் காக்கும் கூட இருந்து துடி பறித்தாலும் கொடுத்தது காத்தனிக்கும்